मेरा फ्रेंड है जो आज हमको मिला है और आज ये डोमिनोज वाला बन चुका है। कैसा फील कर रहे हो डोमिनोज वाले बन के?
பீகாரில் தனது நண்பர் செய்யும் டெலிவரி வேலையை சுட்டிக்காட்டி கிண்டலடித்த பெண்ணின் வீடியோ இணையத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவெளியில் இப்படி ஒருவரை கேலி செய்வது அவரை அவமானப்படுத்தும் செயல் என கடிந்த இணையவாசிகளுக்கு கடைசியில் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது.
ये मेरा फ्रेंड है जो आज हमको मिला है। ये हमको पढ़ने का बहुत रील मोटिवेशन भेजता था और ये तीस साल का हो गया है, तीस साल का हो गया है और आज ये डोमिनोज वाला बन चुका है। कैसा फील कर रहे हो डोमिनोज वाले बन के? बहुत अच्छा है ना? ठीक है। और स्कूल का याद आता है?
अरे बहुत ही याद आता है।
अच्छा, सही है, ठीक है। सबको ही वीडियो भेजेंगे तुम्हारा।
இந்த செயலுக்காக அந்த பெண்ணை இணையவாசிகள் வசைப்பாடத் தொடங்கினர். அந்த பெண் உணர்ச்சியற்றவள் என்றும் பீட்சா வழங்குவது கேவலமான பணியல்ல, ஆணாக வாழ்வது எளிதான காரியமல்ல எனவும் அந்த நபருக்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கினர். மில்லியன் பார்வைகளை கடந்த அந்த வீடியோவால் பெண்ணுக்கு எதிர்ப்பு அதிகரித்த நிலையில் அது திட்டமிட்டு படமாக்கப்பட்ட வீடியோ என்றும் அவரது நண்பர் உண்மையில் டெலிவரி ஊழியர் இல்லை என்றும் பதிவிட்டு அந்த பெண் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். சாலையின் அருகே இருந்த வேறொரு நபரின் டெலிவரி வாகனத்தில் தனது நண்பரை வைத்து எடுக்கப்பட்ட வீடியோ என்றும் அவர் தற்போது விளக்கம் கொடுத்திருக்கிறார். நகைச்சுவையாக தனது நண்பர்களுடன் வீடியோவை உருவாக்கியதாக டெலிவரி ஊழியர் போல தோன்றிய அந்த நபரும் வீடியோ ஒன்றை பதிவிட்டார். தன்னை போல நடித்து உதவி கேட்பது போல பணம் பிடுங்க நினைக்கும் நபர்களிடம் மக்கள் ஏமாற வேண்டாம் என்றும் அவர் அதில் தெரிவித்துள்ளார்.